வணக்கம், இது நம் கதைகள். ஒரு பேருந்து கண்டக்டரின் சோகமான காதல் கதை. வாங்க பார்க்கலாம். குமரனின் பேருந்தில் பின்வாசல் படி அருகே பள்ளி சீருடையில் காலையும் மாலையும் நிற்பாள் பத்மினி. அவள் கண்களின் நீளமான காதலும் அவன் கைகளின் பழைய பயணச்சீட்டுகளும் பேசிக்கொள்ளும் ரகசியங்கள் உலகத்துக்கே தெரியாது. குமரனின் வீட்டில் சம்மதம் பூத்தது. மல்லிகைக்கு மருமகள். ஆனால் பத்மினியின் வீடோ சம்பாத்தியம் போதாது என்று கதவை அடைத்தது. 6 வருட கனவு ஒரு நாளில் கசங்கியது. இப்போது கிளம்பினால்தான் உனக்கு நல்லது என்று பத்மினியின் தந்தை கராராகச் சொன்னார். அவர் மறுப்பேதும் சொல்லவில்லை. ஆனால் அவள் கண்களின் நீர்த்துளிகள் குமரனுக்கு தந்த கடைசி பதில், நீ என்னை தேடி வர வேண்டாம். தகவல் குமரனுக்கு கிடைத்தது. அவளை கட்டாயப்படுத்தி எங்கோ கூட்டிச் செல்கிறார்கள், என்னை சந்திக்க விடாமல். அவன் மனதை பித்தாய் சுழற்றியது கோபம். தன் பழைய இருசக்கர வண்டியை உதைத்து அந்த காரை துரத்தினான். 4 வழிச்சாலையில் காரின் சத்தம் அவனுக்கு சவால் விட்டது. பத்மினியின் முகம் மட்டும் அவனுக்கு தெரிந்தது, கண்ணீர் வடிய. அவன் வேகத்தை அதிகப்படுத்தினான், அந்த பயணத்தின் முடிவு தெரியாமல். திடுக்கிடும் சத்தம், சாலை முழுவதும் இரத்த சகதி. அவனை இழுத்து தள்ளிய சரக்கு வண்டி நிற்கவில்லை. காரில் இருந்தவர்கள் பின்னால் திரும்பி பார்த்தபோதும் காரை நிறுத்தவில்லை. பத்மினியின் கண்ணில் அந்த காட்சி பதிந்தது. இதயத்தில் ஊசியாய் குத்தியது. மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் உயிர் ஊசலாடியது. அவன் பிழைத்தானா இல்லையா என்ற பத்மினிக்கு தெரியாது. அவன் வீட்டில் குமரனின் இழப்பை பொய்யாகச் சொல்லி வேறு ஒருவனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். மல்லிகா தன் மகனுக்காக எல்லாவற்றையும் இழந்தாள். அவனுடைய துயரத்தை அடகு வைத்து பத்மினி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாள். செல்வம் இருந்தும் வசதி இருந்தும் அமைதி இல்லை. அவள் கழுத்தில் விழுந்த புது மாங்கல்யம் ஒருபோதும் குமரனின் இதய துடிப்பை தொட முடியாத ஒரு புதிய வாழ்க்கைக்குள் அவளை பூட்டியது. ஒரு நாள் தன் சொகுசு காரில் செல்லும் பத்மினி தெரு ஓரத்தில் அழுக்கு உடையில் பிச்சை எடுக்கும் மல்லிகாவை பார்க்கிறாள். உன் காதலின் வெற்றிக்காக எல்லாவற்றையும் இழந்தவள் நான் என்று சொல்லாமல் சொன்னது மல்லிகாவின் அசைவற்ற பார்வை. பேருந்து நிறுத்தத்தின் தூசியில் மறைந்தது ஒரு கண்டக்டரின் காதல். ஒரு நல்ல வாழ்க்கையின் நிழலில் அது மல்லிகாவின் கண்ணீராய் என்றென்றும் ஒலித்து கொண்டிருந்தது. சிலருக்கு காதல் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறது, சிலருக்கோ ஒரு வாழ்நாள் துயரத்தை. இப்படித்தான் காலங்கள் கடந்துவிட்டன. ஒரு 6 வருட காதலின் சோகமான முடிவில் ஒரு தாயின் வாழ்க்கை சிதைந்தது. மகனை இழந்து பித்து பிடித்த நிலையில் நிற்கிறார் அந்த தாய். ஆனால் காதல் கைகூடாத நிலையில் தனது குடும்பத்திற்காக வேறு ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டாள் அந்த பெண். இங்கே யாருடைய துயரம் அதிகமானது? மகனை இழந்து நிற்கும் தாயின் வலியா, அல்லது காதலை இழந்து நிர்பந்தத்தின் பெயரில் புதிய வாழ்க்கையை தொடர்ந்த அந்த பெண்ணின் தியாகமா? இந்த துயர சம்பவத்துக்கு முக்கியமான காரணம் யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? பெற்றோரின் சம்மதம் காதலுக்கு எவ்வளவு முக்கியம்? இந்த கதையில் வரும் தாய்க்கு ஆறுதல் கூற நீங்கள் என்ன செய்வீர்கள்? இந்த கதையை பற்றிய உங்கள் எண்ணங்களை, இது போன்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்பதையும் கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு கருத்தும் எங்களுக்கு மிக முக்கியம். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற மேலும் பல உண்மை கதைகளை கேட்க எங்கள் சேனலை subscribe செய்யுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்து உண்மை கதையோடு.